மாடு ரெண்டாயிரத்துங்க இது.
ரெண்டாவது ஈத்துங்க.
ஆமாம், 2006 பல்லு.
சரி.
இது காட்டுக்குள்ளேருந்து கொண்டு வந்த மாடு.
ஓ.
பார்த்தீங்கன்னா மடி பாருங்க, இனி வர வேண்டியது இருக்குது.
ம் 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 இந்த மடி வர வேண்டி இருக்கு.
இனி ஒரு ஆமாம் 20 இப்போ தான் மடி விடுது. ஒரு 25 நாள் கம்மியெல்லாம் பிடிக்கும்.
சரி சரிங்க.
மாடு 20 லிட்டருக்கு மேலே தான் கறக்கும், கம்மியாக கறக்காது.
கம்மியாக கறக்காது.
20 லிட்டருக்கு மேலே தான் கறக்கும், கம்மியாக கறக்காது. நம்ம 20 லிட்டர் சொல்லி கொடுத்தலாம். மாடு நல்லா பெருவெட்டு மாடு தான், சின்ன மாடெல்லாம் கிடையாது, பெருவெட்டு மாடு.
பெருவெட்டு மாடுங்க. இது ஹெச்எஃப் ரகம் தான் இல்லைங்களா?
கெச்சப்பு ரகம் தான் மாடு.
ஓகே ஓகே.
நல்லா காட்டு வழி மேய்ஞ்ச மாடு தான் இதுவுமே.
சரி சரிங்க.
காட்டு வழி மேய்ஞ்ச மாடு.
ஓ.
2 நேரம் 20 லிட்டருக்கு மேலே கறக்கலாம். என்னென்னா இந்த மாதிரி மாடு கொண்டு போனோம்னா செட் ஆகிக்கும். இப்போ லாங் டிஸ்டன்ஸ்லேருந்து தான் வர்றாங்க.
கண்டிப்பாக. ஆ ஆ.
நம்மளுக்கு திருவண்ணாமலை, சென்னை அப்படி இருந்தாலும் ஆளுங்க வர்றாங்க.
ம். சரிங்க.
வரும்போது அவங்க வந்து கண்ணு மாடாக கேட்குறாங்க. ஏன்னா கண்ணு மாடு மேக்ஸிமம் நான் ரெஃபர் பண்ணுறதில்ல.
ம் ம். சரிங்க.
ஏன்னா அந்த இத்தனை கிலோமீட்டர் தாண்டி போய் அவங்களுக்கு அங்கே போய் செட் ஆச்சுன்னா பிரச்சனை இல்லை.
ம் ம் ம்
இதே சென மாடுனா இந்த மாதிரி 20 நாள் கேப் இருக்க மாதிரி கொண்டு போனோம்னா மாடு என்னன்னா உங்கள் கிளைமேட்டுக்கு உங்கள் தீவனம் தண்ணிக்கு எல்லாமே செட் ஆகிக்கும்.
ம். கண்டிப்பாக கண்டிப்பாக
செட் ஆகிட்டு நம்ம எதிர்பார்க்குற கறவை கிடைக்கும்.
கிடைக்கும்.
அதனால தான் இந்த மாதிரி மாடு லாங் டிஸ்டன்ஸ் இருக்கிற ஆளுங்களுக்கு நாங்கள் ரெஃபர் பண்ணுறது.
ஓகே ஓகே.
4 காம்பு கேரண்டி.
சரிங்க.
காம்பில் தான் ஃபால்ட்டுனா ரிட்டன் எடுத்துக்கலாம்.
ரிட்டர்ன் எடுத்துக்கலாம்.
ஒரு கன்று போட்டு மாடு நஞ்சு போடும்போது ஒரு காம்பு இல்லை, ஒரு காம்பில் பால் வரல, இல்லை நான் 2 பீர் தான் வருது, 4 பீர் தான் வரும்னா மாடுக்கு மாடு மாற்ற எடுத்துக்கலாம்.
ம் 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 ம். சரி.
மாடை நிறுத்தி வச்சுட்டு, ஆனால் நீங்கள் கொடுத்த மாடு இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் ஆயிடுச்சு, அப்போ என்ன பண்ணுறது கேட்டால் மாடை நிறுத்தி வைங்க, ஒரு 2-3 நாள் டைம் கொடுங்க, உங்களுக்கு வேறு மாடு கொடுத்துட்டு நம்ம மாடு எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி நம்ம எடுத்துக்கலாம்.
ம் ம். ஓகே.
சென மாடுக்கு 4 காம்பு கேரண்டி.
சரி.
தீவனம் தண்ணி கேரண்டி.
ம்.
தீவனம் தண்ணி நம்ம குடிச்சே காமிச்சிடலாம். இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துருப்பீங்க, மாடு எப்படி தண்ணி குடிக்குது, எப்படி நடக்குது, எல்லாமே உங்களுக்கு காமிச்சிடலாம்.
ஆமாம். ம். சரி.
இது வந்து நம்ம காட்டுக்குள்ளே வாங்குற மாடு, இந்த மாதிரி வியாபாரிட்ட வாங்குற மாடு எல்லாமே பார்த்துக்கலாம்.
ம் ம்
மாடு நடக்குதா, இல்லை தீவனம் குடிக்குதா, இல்லை தண்ணி எடுக்குதா, என் மாடு எப்படி இருக்குது, ஹைட்டு, எடப்பாட்ட நீளம் எல்லாமே எப்படி இருக்குன்னு பார்த்துக்கலாம்.
ம்.
திடீர்னு ஒரு சின்ன சின்ன கம்ப்ளைண்ட்டாக இருந்தாலும் நம்ம வியாபாரிட்டியாக இருந்தாலும் நம்மக்கிட்ட வந்து டேட்டா வந்து பார்த்துக்கலாம்.
ஓகே.
பார்த்துட்டு இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் ஆயிடுச்சு கொண்டு வந்து விட்டுரு, நானு நம்ம வேறு மாடு கொடு, இல்லை ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணு அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்துக்கலாம்.
சரி. ஓகே.
நல்லா கேரண்டியோடு வாங்கிக்கலாம்.
Right
அதனால தான் இந்த காட்டு வழியில் அப்புறம் வியாபாரிட்ட ஒன்று செட்டி ஆடுகிட்ட நம்ம வாங்குறது. சரிங்களா?
right right.